அனைவருக்கும் வணக்கம். உலகில் பிறப்பு என்பது கர்மாவால் வந்தது. கர்மவினை என்பதை நம்புபவர்களும் உண்டு, கடவுளை நம்பாதவர்களும் உண்டு. வாழ்வில் சில சந்தர்ப்ப சூழ்நிலையில் கர்மவினை தான் நம்மை இயக்குகிறது என்று நம்புகிறோம். பல பிறவிகளாக செய்து வந்த நல்வினை தீவினை நமக்கு கர்மாவாக தொடர்கின்றது. ஆனால் உலகில் முதன் முதலில் தோன்றிய உயிரினத்திற்கோ மனிதனுக்கோ கர்மவினை எப்படி வந்தது? பிறப்பு ஏற்படுவதற்கு நல்வினை தீவினை இருந்தால்தான் பிறப்பு ஏற்படும். இறைவன் முதல் படைப்பில் கர்மவினையோடு ஏன் படைக்க வேண்டும்? பிறப்பு உருவான பிறகுதான் கர்மா உருவாகும். கர்மா இல்லை என்றால் பிறப்பு இல்லை. அப்படியானால் உலக படைப்புக்கும் கர்மாவுக்கும் சம்பந்தம் இல்லையா? ஆகாயத்தில் அமானுஷ்ய விஷயங்கள் கொட்டி கிடக்கின்றன. நம் அறிவுக்கும் எட்டாத பல ஆச்சரியங்கள் நிறைந்து உள்ளது. நல்வினையோ தீவினையோ இல்லாத ஒரு உயிரினத்திற்கு பிறப்பு என்பது இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் முதல் உயிரினத்திற்கோ முதல் மனிதனுக்கோ இறைவன் கர்மவினையை எப்படி உருவாக்கி எப்படி படைத்திருப்பார், கர்மா எப்படி உருவாகியிருக்கும் என்பதை ஒரு உதாரணம் மூலமாக பார்க்கலாம். ஆகாயத்தில் மேகங்கள் நீராக இல்லை. நீராக மாறிவிட்டால் அது பூமியை நோக்கி வந்துவிடும். பூமியில் இருக்கும் நீரும் நீராக மேல் நோக்கி போவதில்லை, ஆவியாக போகிறது. நீரின் மூலக்கூறு H2O தனித்தனியாக இருக்கும்போது நீராக இருப்பதில்லை. இந்த இரண்டு மூலக்கூறு ஆகாயத்தில் வெற்றிடம் ஏற்படும் பொழுது இணைகிறது. நீராக மாறியவுடன் பூமிக்கு வந்து விடுகிறது. பூமியில் எது எந்த சூழ்நிலையில் எந்த மணலில் விழுகிறதோ அதன் தன்மையை பெறுகிறது. கடலில் விழுந்தால் உப்பு தண்ணீராக ஆகிவிடுகிறது. வண்டல் மண், கரிசல் மண், செம்மண், பாறைகள் எந்த இடத்தில் மழை விழுகிறதோ அந்த மண்ணின் குணாதிசயத்தை பெற்று அதனோடு கலந்து விடுகிறது. இதுதான் கர்மா. மீண்டும் சூரிய ஒளியினாலே மரம் செடிகள் தண்ணீரை எடுத்து பயன்படுத்தி ஆவியாக்கி தண்ணீர் தன்மை மாறி ஆவியாக மேலே செல்கிறது. இதுபோன்றுதான் நெருப்பு, காற்று, நீர் தோன்றியதன் காரணமாக உயிர் அணுக்கள் தோன்றின. ஆகாயத்தில் தோன்றிய அணுக்கள் மண் தத்துவமான பூமியில் வந்ததும் பாசி, புல், நெல், செடி, கொடி, மரங்கள் இப்படி பரிணாம வளர்ச்சி அடைந்து அதே காலங்களில் ஊர்வன, நீந்துவன, நெளிவன, பறப்பன, நடப்பன என்று உயிரினங்கள் தோன்றின. இவைகள் வாழ்ந்த இடம், சூழ்நிலை, காலம்தான் அதற்கு அமைப்பு, உருவ மாற்றம், இயக்கம், கர்மாவாக வந்தது. பரிணாம வளர்ச்சியில் மனிதன் தோன்றி ஆறாவது அறிவு பெற்று அறியாமல் தோன்றிய கர்மவினையை தொடர்ந்து செய்து வாழ்ந்து வருகிறோம். அணு ஆற்றலாக வந்த நமது உயிர் அழியாதது. ஆறாவது அறிவு பெற்ற மனிதன் அறிந்து உணர்ந்து இனி பிறவாய் நிலையை அடைய நம்முடைய முதல் நிலையை அடைய வேண்டும். உலகில் முதலில் தோன்றிய பஞ்சபூதங்களில் நெருப்பு, காற்று, நீர் ஆகியவற்றால் தோன்றிய அணு பூமியில் மண் தத்துவத்தில் சேரும்போது காலம், இடம், சூழ்நிலை கர்மாவாக உருவாகியது. எந்த உயிரினமும் முதலில் தவறு செய்து கர்மா உருவாகவில்லை. உலகில் பூமியை சுற்றி கொண்டிருக்கும் கோடிக்கணக்கான அணுக்கள் பஞ்சபூதங்களில் நெருப்பு, காற்று, நீரால் ஆனது. அந்த அணு பூமியில் மண் மீது விழுகின்ற போது காலம், சூழ்நிலை, இடம் இவற்றை பொறுத்தே அதற்கு பரிணாம வளர்ச்சியும் கர்மாவும் சேருகிறது. அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.